சோதனையான காலம். இப்படிப்பட்ட நேரத்தில் நாம் எப்படி அவைகளிலிருந்து தப்பித்துக் கொள்வது? நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எஸ்தர் 4ஆம் அதிகாரம். நெருக்கமும் இடுக்கமும் நம் வாழ்க்கையில் வரும் பொழுது, துன்ப காலம், சோதனையான காலம், இப்படிப்பட்ட நேரத்தில் நாம் எப்படி அவைகளிலிருந்து தப்பித்துக் கொள்வது, அதிலிருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்ள நாம் என்ன செய்ய வேண்டும் என்கிற பாடத்தை இந்த வேத பகுதியில் நாம் கற்றுக்கொள்ளலாம். வாழ்க்கையில் துன்பம் வராதவர்களும் துன்பத்தை அனுபவிக்காத மனிதர்களும் யாரும் இல்லை என்றே சொல்லலாம். அந்த அளவுக்கு எல்லோரையும் துன்பம், வேதனைகள், பிரச்சனைகள், சோதனைகள் போன்றவை இந்த உலகத்தில் வந்து கொண்டு மனிதனை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்படி இருக்க எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் அவைகளிலிருந்து தப்பிக்கும் வழியை நாம் கற்றுக்கொண்டால் அது நமக்கு மிகவும் பிரயோஜனம் உள்ளதாய் இருக்கும். நம் துன்பத்திலிருந்து நம்மை நாம் காப்பாற்றிக் கொண்டு நாம் சமாதானத்துடன் வாழ உதவியாய் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஆலோசனையை கர்த்தர் இந்த வேத பகுதியில் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதை சற்று நாம் ஆராய்ந்து பார்ப்போம். இஸ்ரவேலர்கள் பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போன காலத்தில் அங்கு யூதர்களில் ஒருவரான மொர்தெகாய் சூசான் அரண்மனையில் இருந்தார். எஸ்தர் ராஜாத்தியாய் அங்கு இருந்தார். அப்பொழுது ஆமான் என்னும் ஒரு அமலேக்கியன் அவன் வந்து யூதர்களை அழிக்கும்படியாக கர்த்தரிடத்தில் கட்டளை பெற்றான். எல்லா யூதர்களையும் கொல்லும்படியாகவும் அதற்காக அவன் பணம் கஜானாவுக்கு தருவேன் என்றும் அவன் ஒப்புக்கொண்டான். கோடிக்கணக்கான பணத்தை நான் கஜானாவுக்கு தருகிறேன் என்று ராஜாவினிடத்தில் சொல்லி இந்த கட்டளையை பெற்றுக்கொண்டான். அதாவது அவனை மொர்தெகாய் வணங்கவில்லை என்பதனால் யூதர்களாகிய யாரும் இப்படி வணங்க மாட்டார்கள், அதனால் யூதர்களையே நான் அழிப்பேன் என்று ஆமான் போட்ட திட்டமாய் இருக்கிறது. அதற்கு ராஜாவினிடத்தில் கட்டளை பெற்று எல்லா தேசங்களுக்கும் இந்த கட்டளையை அனுப்பிவிட்டான். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் மொர்தெகாய் இந்த செய்தியை எல்லாம் கேள்விப்பட்டு, அதாவது இந்த கட்டளை வெளிப்பட்டது வருடத்தின் முதல் மாதத்தில் 13ஆம் தேதி கட்டளை இயற்றப்பட்டது ஆமானால். இது எல்லா தேசங்களுக்கும் 127 தேசங்களுக்கும் அனுப்பப்பட்டது. என்னவென்றால் அதே வருடத்தின் 12ஆம் மாதம் முதல் மாதத்தில் இயற்றப்பட்ட சட்டம் நிறைவேற்றப்படும் காலம் அந்த வருடத்தின் 12ஆம் மாதம் 13ஆம் தேதியிலேயே 12 மாதங்கள் இடையில் இருக்கிறது. அந்த காலத்தில் அந்த 11 மாத இடைவெளிக்கு பின்பாக 12ஆம் மாதம் 13ஆம் தேதியிலேயே யூதர்கள் எல்லோரும் கொல்லப்பட வேண்டும் என்று தேசம் எங்கும் சொல்லப்பட்டது. இப்படிப்பட்ட கட்டளை வெளிப்பட்டதும் எல்லா தேசங்களிலும் இருக்கிற யூதர்களும் சூசான் அரண்மனையில் இருப்பவர்களும் அந்த பட்டணத்தில் இருக்கிறவர்களும் எல்லோருமாக கலங்கி போய் துக்கத்துடனும் புலம்பலுடனும் வேதனையுடனும் உபவாசத்துடனும் ரட்டுடுத்தி ஜனங்கள் துக்கப்பட்டு கொண்டிருந்தார்கள். அதாவது யூதர்கள் எல்லோரும், எல்லா யூதர்களும் சிறியோர் முதல் பெரியோர் வரைக்கும் எல்லா யூத இனத்தவர்களும் கொல்லப்பட வேண்டும் என்றே ஆமான் மிகப்பெரிய திட்டமாக தீட்டியிருந்தான். இப்படிப்பட்ட கொடுமையான காரியம் நிறைவேறிற்று. இதை கேள்விப்பட்டு இந்த செய்தி தெரிந்து கொண்ட மொர்தெகாய் மிகவும் துக்கப்பட்டு வேதனையுடன் ரட்டுடுத்தி அழுது தன் முகத்தில் சாம்பலை போட்டு கொண்டு அவர் மிகுந்த துக்கம் உடையவராய் தன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு அரண்மனை முற்றத்தில் வந்து நின்றார். அரண்மனையின் வாசல் அருகே வந்து நின்றார். உள்ளே அந்த வீரர்கள் விடவில்லை. ரட்டுடுத்தினவர்கள் யாரையும் அரண்மனைக்குள் விடமாட்டார்கள். அந்த அரண்மனையின் சட்டம், அந்த ராஜாவின் சட்டம் அப்படியா இருந்தது. சட்டப்படி மொர்தெகாயை உள்ளே விடவில்லை, வெளியேயே நிறுத்திவிட்டார்கள். இப்படி அவர் துக்கம் பட்டு அழுது கொண்டிருந்தார். இந்த செய்தி எஸ்தர் ராஜாத்திக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த செய்தி தெரிந்ததும் எஸ்தர் உடனே வஸ்திரங்களை அனுப்பி, புதிய வஸ்திரங்களை அனுப்பி தன் சகோதரரான மொர்தெகாய்க்கு கொடுத்து அனுப்புகிறார். இந்த வஸ்திரங்களை போட்டுக் கொடும்படி சொல்லும் என்று சொல்லி அனுப்புகிறார். மொர்தெகாயின் வேதனையை கேள்விப்பட்டு. இப்படி கேள்விப்பட்ட சமயத்தில் எஸ்தருடைய தாதிமார்களும் அவர் கூட இருந்த பணிப்பெண்கள் அவர்களும் வந்து வேலை செய்கிற எஸ்தர் ராஜாத்தியுடன் இருக்கிற அந்த பெண்களும் வந்து தேசம் எங்கும் நடக்கிற இந்த கட்டளையை பற்றியும் யூதர்கள் எல்லாம் கொல்லப்பட போகிறார்கள், இப்படிப்பட்ட சட்டம் போடப்பட்டிருக்கிறது என்பதை பற்றியும் அவர்களும் வந்து எஸ்தரிடத்தில் சொல்லுகிறார்கள். அதை கேள்விப்பட்ட எஸ்தரும் மிகவும் துக்கப்பட்டு வேதனைப்படுகிறார்கள். அதனால் மொர்தெகாயிடம் இந்த வஸ்திரங்களையும் கொடுத்து அனுப்புகிறார். அந்த வஸ்திரங்களை மொர்தெகாய் பெற்றுக் கொள்ளவில்லை. இந்த சூழ்நிலையில் இந்த செய்தி திரும்பவும் எஸ்தருக்கு சொல்லி அனுப்பப்படுகிறது, மொர்தெகாய் உங்கள் வஸ்திரங்களை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று. அப்பொழுது எஸ்தர் ராஜாத்தி ஆத்தாகு என்கிற ஒரு மனிதனை, தன்னுடைய முக்கியமான ஒரு பிரதானியை அழைத்து அந்த மனிதனை அனுப்பி மொர்தெகாயிடம் பேச சொல்லுகிறார் எஸ்தர் ராஜாத்தி. அவர் அரண்மனைக்கு வெளியே இருக்கிறார், மொர்தெகாயை பேச சொல்லுகிறார் எஸ்தர். இப்படி அந்த செய்தியை கொண்டு போன ஆத்தாகினிடத்தில் என்ன என்று மொர்தெகாயை கேட்கிறார். அந்த அனுப்பப்பட்ட அந்த மனிதன் கேட்டதும் மொர்தெகாய் ராஜா, அதாவது ஆமான் கட்டளையிட்ட அந்த நகலையும் இப்படி யூதர்களுக்கு அழிவை அவன் நிர்ணயித்திருக்கிறான் என்ற செய்தியையும் தெளிவாக சொல்லி ஆத்தாகிடம் சொல்லி அனுப்புகிறார். அந்த நகலையும் கொடுத்து அனுப்புகிறார். அதை பெற்றுக்கொண்ட எஸ்தர் அதை பார்த்து மிகுந்த துக்கமுடையவர்களாய் இப்படிப்பட்ட காரியம் நடந்தது என்று வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, மொர்தெகாய் இன்னொரு காரியத்தையும் சொல்லி அனுப்புகிறார் ஆத்தாகினிடத்தில். அதாவது இதையெல்லாம் சொல்லிவிட்டு தேசமெங்கும் இப்படி நடந்து கொண்டிருக்கிறது, நீ போய் எஸ்தரை, நீ போய் ராஜாவினிடத்தில் பேசு, ஜனங்களை காப்பாற்றும்படியாக பேசு என்று மொர்தெகாய் ஆத்தாகிடம் சொல்லி அனுப்புகிறார். இதை கேட்ட எஸ்தர் ஆத்தாகிடம் வேறொரு பதிலை சொல்லி அனுப்புகிறார். மொர்தெகாய்க்கு, தன் அண்ணனுக்கு செய்தி அனுப்புகிறார். என்னவென்றால், நான் ராஜா சொல்லாமல் அவர் அழைக்காமல் நான் போய் உள்முற்றத்தில் நிற்க முடியாது. மனைவி ஆனாலும் ராஜா அழைத்தால் தான் அங்கு போக முடியும். அந்த நாட்டு சட்டம் அப்படி. அதனால் உள்முற்றத்திற்கு நான் போக வேண்டும் என்றால் ராஜா அழைத்தால் தான் போகலாம். அப்படி அழைக்காமல் நான் போனால் ஒருவேளை ராஜா தன்னுடைய கோலை நீட்டினால் நான் பிழைத்துக் கொள்வேன். அப்படி அவர் கோலை நீட்டவில்லை என்றால் நான் போய் நின்றால் என்னை கொன்று போடுவார்கள் என்று ராஜாத்தி சொன்னார், எஸ்தர் சொன்னார் ஆத்தாகிடம். அது மட்டும் அல்ல, 30 நாட்களாக ராஜா என்னை அழைக்கவில்லை என்றும் எஸ்தர் சொன்னார். இப்படி இந்த ரெண்டு காரியங்களையும் ஆத்தாகிடம் சொல்லி மொர்தெகாய்க்கு சொல்லும்படியாக சொல்லி அனுப்பினார். இந்த செய்தியை ஆத்தாகு போய் மொர்தெகாயிடம் சொல்லுகிறார். உடனே மொர்தெகாய் கோபம் அடைந்தவராய், கோபத்துடன் மிகுந்த ஆத்திரத்துடன் அவர் எஸ்தருக்கு வேறொரு செய்தியை அனுப்புகிறார். தன் தங்கையாகிய எஸ்தருக்கு, தன் தங்கை மற்றும் வளர்ப்பு மகளாகவே வளர்க்கிறார். அதனால் அவர் எஸ்தருக்கு அனுப்புகிறார். நீ அரண்மனையில் இருப்பதினால் நீ தப்பித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறாயா? யூதர்களுக்கு நீ உதவி செய்வதற்காக தான் கர்த்தர் அந்த இடத்தில் உன்னை வைத்திருக்கலாம், உன்னை ராணியாக்கி இருக்கலாம், யாருக்கு தெரியும்? நீ போய் ராஜாவிடம் பேசாமல் ஜனங்களை காப்பாற்றாமல் நீ முடியாது என்று சொல்வது எப்படி? அதாவது அந்த சூழ்நிலை, எஸ்தர் ராஜாத்தின் சூழ்நிலையை அவர் சொல்லுகிறார். ஆனால் மொர்தெகாயோ கோபப்படுகிறார். இப்படிப்பட்ட நிலையில் நீ அங்கு கொண்டு போய் வைக்கப்பட்டிருப்பது கர்த்தருடைய சித்தமாயிருக்கலாம். யூதர்களை காப்பாற்றுவதற்காக, நம் இனத்தை காப்பாற்றுவதற்காகவே கர்த்தர் உன்னை அங்கு வைத்திருக்கலாம், ராணியாக்கி இருக்கலாம், யாருக்கு தெரியும்? நீ அதை செய்வதை விட்டுவிட்டு நீ அங்கே இருந்து நாம் மட்டும் தப்பித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறாயோ? அப்படி நீ நினைத்தால் யூதருக்கு ரட்சிப்பு எங்கே இருந்தாவது வரும். யாரோ ஒருவரை வைத்து கர்த்தர் எங்களை காப்பாற்றுவார். ஆனால் நீயும் உன் தகப்பன் வீட்டாரும் கொன்று போடப்படுவீர்கள், நீங்கள் அழிக்கப்படுவீர்கள். அப்படி என்றால் நீயும் நானும் தான் சாக வேண்டும். யூதர்களை கர்த்தர் கண்டிப்பாக காப்பாற்றுவார். நீ செய்ய வேண்டிய வேலையை செய் என்று தன் மகளை கடிந்து கொள்வது போல கோபத்துடன் மொர்தெகாய் சொல்லுகிறார். வளர்ப்பு மகளை சொல்லுகிறார் எஸ்தரை. முறைப்படி பார்த்தால் மொர்தெகாய்க்கு எஸ்தர் தங்கை முறையாக வருகிறது. இப்படிப்பட்ட நிலையில் எஸ்தர் இதை கேள்விப்பட்டதும், இந்த வார்த்தைகள் மொர்தெகாய் சொன்ன வார்த்தையை கேட்டதும் அவர் துக்கம் அடைந்தவராய் வேறு ஒரு திட்டத்தை, அருமையான திட்டத்தை எஸ்தர் சொல்லுகிறார். அவர் எஸ்தர் கர்த்தருடைய பக்தியுள்ள மகள் என்பது இந்த இடத்தில் விளங்குகிறது. கர்த்தர் மேல் அவர் வைத்த விசுவாசம், அவர் எப்படிப்பட்டவராய் வளர்ந்திருக்கிறார், மொர்தெகாய் எவ்வளவு நல்ல பெண்ணாக வளர்த்திருக்கிறார். அது மட்டுமல்ல, கர்த்தர் மேல் அவர் வைத்திருந்த, எஸ்தர் வைத்திருந்த பக்தியையும் தெரிகிறது. அவர் என்ன சொல்லுகிறார்? இதெல்லாம் இருக்கட்டும், நான் போய் ராஜாவினிடத்தில் பேசுகிறேன், ஒருவேளை என்னை கொன்று போட்டாலும் பரவாயில்லை, நான் செத்தாலும் சாகிறேன், அதை பற்றி இல்லை. ஆனால் ஒன்று, நானும் என் தாதிமார்களும் சேர்ந்து, என் தோழிகளும் சேர்ந்து 3 நாள் நாங்கள் உபவாசம் இருக்கிறோம். உபவாசித்த பின்பு, ஜெபித்த பின்பு நான் போகிறேன் அந்த வேலை செய்ய, ராஜாவினிடத்தில் போகிறேன். ஆனால் இந்த 3 நாட்கள் நாங்கள் ஜெபிக்கிறோம். அதே போல நீங்களும் சூசான் அரண்மனையில் இருக்கிற, இந்த அரண்மனை பட்டணத்தில் இருக்கிற எல்லோரும் சேர்ந்து 3 நாள் உபவாசித்து ஜெபியுங்கள் என்று எஸ்தர் சொல்லி அனுப்புகிறார். ஜெபத்தின் மேன்மையை எஸ்தர் அருமையாக தெரிந்து வைத்திருந்திருக்கிறார். அப்படியே அவர் சொல்லி அனுப்புகிறார் தன் சகோதரனுக்கு, நீங்கள் 3 நாள் ஜெபியுங்கள், நாங்களும் உபவாசித்து, அதாவது சாப்பிடாமலும் தண்ணீர் குடியாமலும் நீங்கள் உபவாசித்து ஜெபியுங்கள், நாங்களும் 3 நாள் அப்படியே ஜெபிப்போம். கர்த்தர் மேல் வார்த்தை வைத்து நான் ஜெபித்த பின்பு நான் அந்த காரியத்தை செய்ய போகிறேன் என்று எஸ்தர் சொல்லி அனுப்புகிறார் ஆத்தாகினிடத்தில் மொர்தெகாய்க்கு. மொர்தெகாய் எஸ்தரின் அண்ணன், அவருக்கு இந்த செய்தி போய் சேருகிறது. மொர்தெகாய் அதை ஏற்றுக்கொண்டு அதை போலவே அவரும் தன்னோடு சேர்ந்து அந்த சூசான் அரண்மனையில் இருக்கிற ஜனங்கள், அதாவது அந்த பட்டணத்தில் இருக்கிற எல்லோரும் யூதர்கள் எல்லாம் ஒன்று கூடி 3 நாட்கள் ஒன்று கூடி உபவாசித்து ஜெபிக்கிறார்கள். எஸ்தரும் அரண்மனையில் இருந்து கொண்டு தன் தோழிகளோடு 3 நாட்கள் தன் பணிப்பெண்களோடு சேர்ந்து கொண்டு அவரும் 3 நாள் தண்ணீர் குடியாமலும் அப்பம் புசிக்காமலும் அவர் உபவாசித்து ஜெபிக்கிறார். 3 நாட்கள் நிறைவடைகிறது. இப்படியாக அவர்கள் உபவாசிக்க தொடங்குகிறார்கள். பாருங்கள், எந்த காரியத்தையும் எந்த துன்பமும், இங்கு வந்திருக்கிற துன்பம் என்பது சாதாரணமானது அல்ல, உயிர் போகும் துன்பம். இவர்கள் இருக்கிற சூழ்நிலை என்ன? ஒரு மனிதன் அல்ல, ஒரு குடும்பம் அல்ல, ஒரு ஒட்டு மொத்த யூத இனமே அழிக்கும்படியாக சட்டம் பிறந்திருக்கிறது. ஒரு ஊர் அல்ல, ஒரு குடும்பம் அல்ல, ஒரு இனமே, ஒட்டுமொத்த இனமே, பல நாடுகளிலும் இருக்கிற எல்லாருக்கும் சேர்த்து ஒரு இனத்தையே அழிக்கும்படியாக சட்டம் பிறந்திருக்கிறது. இப்படிப்பட்ட துன்பத்தையும் எதிர்த்து போராட இரண்டு பேர் நம்மால் முடியும். நாம் கர்த்தரின் பாதங்களை, அவருடைய திருப்பாதங்களை பற்றி கொண்டு நான் ஜெபிப்பேன், கர்த்தர் என் வேண்டுதலையும் விண்ணப்பத்தையும் கேட்டு என்னை காப்பாற்றுவார் என்கிற விசுவாசத்தோடு, அந்த முழு நம்பிக்கையோடு கர்த்தரை பற்றி கொண்டு அதன் பலனை அவர்கள் ஏற்கனவே ருசித்திருப்பார்கள். அந்த ருசித்த அந்த அன்போடு, அந்த கர்த்தர் மேல் வைத்த அந்த அன்பு, விசுவாசம், பக்தி, வைராக்கியம் எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு நிச்சயம் இந்த காரியத்தில் நம்மால் வெற்றி பெற முடியும், கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்கிற அந்த நம்பிக்கை, அதுதான் விசுவாசம் என்பது. அப்படிப்பட்ட ஒரு திட நம்பிக்கையுடனும் மன உறுதியுடனும் கலங்காமலும் அவர்கள் உடனே உபவாசித்து ஜெபிக்க ஆரம்பிக்கிறார்கள். எந்த ஒரு விஷயத்தையும் வெற்றி பெற வேண்டும் என்றால், ஒரு துன்பமோ துயரம் போராட்டம் போன்ற எந்த பிரச்சனையா இருந்தாலும் வெற்றி பெற வேண்டும் என்றால் முதலில் ஆவிக்குரிய யுத்தம் செய்ய வேண்டும். ஆவிக்குரிய யுத்தத்தை முடித்துவிட்டு மாம்சத்தின்படி யுத்தம் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் நம்மால் வெற்றி பெற முடியும். முதலில் எப்பொழுதும் மாம்சத்தின்படியே யுத்தம் செய்து கொண்டிருந்தால் நம்மால் வெற்றி பெற முடியாது. எந்த காரியத்திற்கும் பின்புலமாக பொல்லாத ஆவிகள் இருக்கும், தீய காரியங்களுக்கு பின்பாக. அவைகளை முதலில் அழித்துவிட்டு பின்பாக மனிதரோடு போராடும் பொழுது நம்மால் வெற்றி பெற சுலபமாக முடியும். அதுதான் வெற்றியை கண்டிப்பாக பெற்றுத்தரும். 100க்கு 100% முழுமையான வெற்றியை பெற்றுக்கொள்ள முடியும். சந்தேகப்பட தேவையில்லை. இந்த காரியத்தில் வெற்றி கிடைக்குமா, அந்த காரியத்தில் வெற்றி கிடைக்குமா என்று யோசிக்க தேவையில்லை. எல்லா காரியத்திலும் வெற்றி கிடைக்கும். முதலில் செய்ய வேண்டியது ஆவிக்குரிய யுத்தம். உபவாசித்து ஜெபித்து அந்த காரியத்தை நாம் ஆவியின் மண்டலத்தில் தகர்த்தெறிந்து விட்டு, பொல்லாத ஆவிகளை தகர்த்து விட்டால் மனிதர்களை வெற்றி பெறுவது சுலபம். இப்படியாக எல்லா காரியத்திலும் நம்மால் வெற்றி பெற முடியும். துன்பத்தையும் போராட்டங்களையும் எதிர்த்து வெற்றி பெற ஒரே வழி உபவாசமும் ஜெபமும் தான். இந்த கருத்தை இந்த வேத பகுதியில் நாம் கற்றுக்கொள்கிறோம். இதை நாம் நம் வாழ்க்கையில் பின்பற்றி எல்லா காரியத்திலும் நாமும் வெற்றி பெறுவோம். எஸ்தர் ராஜாத்தியை போல, மொர்தெகாயை போல. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.